Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இந்த பொங்கல் வந்து 100% சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், நம்மளுக்கு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆதிக்கு வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏகேவோட அந்த லுக்கை வந்து ரிவீல் பண்ணி விதமாக அஃபிஷியலாகவே ஷேர் பண்ணிட்டாங்க. நம்ம ஏகே வந்து என்ன லுக்கில் இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் ஷூட் போயிட்டு இருக்குது. அது ஒரு சில ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருக்கு கைஸ். ஸோ இதை வந்து ஷேர் பண்ணலாமா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சேன். ஸோ பரவாயில்ல, ஒரு ஸ்டில்லு தானே, வீடியோ வந்திருந்தா கூட ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். செம்மையாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில் வந்து வந்திருக்குது. ஸோ இந்த ஸ்டில்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல கைஸ். கேஜிஎஃபே பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ருன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த ஒரு சாமிங் ஸ்டைலு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகேய தேவ், இவர் வந்து சலார் படத்தில் பிருத்திவிராஜோட யங் லுக் கேரக்டர் வந்து எடுத்து பண்ணியிருந்தாரு. ஸோ இவர் வந்து இந்த படத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ரிவீல் பண்ணியிருந்தேன். இப்போ அவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் சீன்ஸ் போகிற மாதிரி இங்கே ஷூட் பண்ணிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீனை பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தெரிய லெவலில் இருக்குது கைஸ். தென் வந்து பிளாக் கலர் காரில் நம்ம ஏகே வந்து இறங்குற மாதிரி ஒரு ஸ்டில்லு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டில்லு பார்க்கும்போது பக்கா கேங்ஸ்டர், பக்கா ஒரு டானா, அந்த ஸ்பெயினில் ஒரு டானா வந்து காமிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் கைஸ். இது மட்டும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த லுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் பக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஆதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான சம்பவத்தை வந்து குக் பண்ணிட்டுருக்காரு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட இந்த ஒயிட் அண்ட் பிளாக் ஷூட் ரெண்டு லுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிவீல் ஆயிருக்கு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோ வந்து யாரோ நம்மளுக்கு எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்ல கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறேன். Thank you very much friends.